வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை அடுத்த கீழக்கரையில் கட்டப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைத்துள்ளார். தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பழனிக்கு முன்னூற்றி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் அமைந்துள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திற்கு அருகே புதிதாக கட்டவிருக்கும் ரயில் நிலையத்திற்கான பணிகள் தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகை தஞ்சாவூர் வழித்தடங்களில் புதிய அரசு பேருந்து இயக்கத்தை நீலகிரி மக்களவை உறுப்பினர் ஆ ராசா அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். ஆயிரத்து மூன்று கோடி ரூபாய் முதலீட்டில் எட்நூத்தி நாற்பது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவனத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மதுரை கீழக்கரை அரங்கத்தில் தற்பொழுது ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் நகைகளை தமிழ்நாடு அரசிடம் ஒப்படைக்க பெங்களூரு சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசிற்கு பத்திரப்பதிவுத்துறை மூலம் ஒரே நாளில் நூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தங்கம் வெள்ளி மீதான இறக்குமதி வரியை பதினோரு சதவீதத்திலிருந்து பதினைந்து சதவீதமாக மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அரசுமுறை பயணமாக வெளிநாடு செல்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறைந்த நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடத்தில் படத்திறப்பு நினைவேந்தல் நிகழ்ச்சி இன்று மாலை நடைபெறும் என்று தேமுதிக அறிவித்துள்ளது. மக்களவைத் தேர்தல் குறித்து ஆலோசிக்க திமுக மாவட்ட நிர்வாகங்களின் கூட்டம் இன்று தொடங்கி ஏப்ரல் ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமியை தரிசிக்க ஏப்ரல் மாதத்திற்கான சிறப்பு தரிசன டிக்கெட் ஆன்லைனில் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குடியரசு தின விழா, தைப்பூச விழா இவற்றிற்கான தொடர் விடுமுறையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டியில் தமிழ்நாட்டிற்கு ஏழாவது தங்கம் கிடைத்துள்ளது. பங்குச்சந்தையில் சென்செக்ஸ் நிப்டியின் சரிவால் நேற்று ஒரே நாளில் எட்டு லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் முதலீடு ஊக்குவிப்பு முகமையுடன் பிக் டெக் நிறுவனம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. ஆம்னி பேருந்துகள் கிளாம்பாக்கத்தில் இருந்துதான் இயக்கப்பட வேண்டும் என்று அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறு சிறிய அளவிலான ஜவுளி பூங்காக்களை தொடங்க அளிக்கப்படும் மானியத்திற்கான ஒப்புதல் அரசாணைகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். சென்னை பெருநகர காவல்துறைக்கு ஆறு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஐம்பத்தி மூன்று புதிய கார்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்.
நாட்டில் நிலக்கரி அடிப்படையிலான மின் உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் டிசம்பர் காலகட்டத்தில் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பிப்ரவரி ஒன்றாம் தேதி பாமக சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவில் இருந்து திரும்பிய பின் சூரியோதயா யோஜனா திட்டத்தை அறிவித்துள்ளார். வீரமாமுனிவரின் சிலையுடன் கூடிய மணிமண்டபத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேலும் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை மார்பளவு சிலையுடன் கூடிய நினைவு இல்லத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய் எண்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.